SR பிரபல நீயூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, சின்ன குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎன் புகழ்பெற்ற பிரபல நீயூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 4531993, cell 98421 52064. SR பிரபல நீயூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, சின்ன குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎன் புகழ்பெற்ற பிரபல நீயூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 4531993, cell 98421 52064.
Sabari TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்கிற பிரபலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல வாஸ்து நீயூமராலஜி நிபுணர் திரு எஸ் ராமா சிவனேசன் சார் அவர்கள். இவரோட டிகிரி பாத்தீங்கன்னா MA political science, MA journalism, DFS, BEd, PGD, JMC. So இவர் வாஸ்து சம்பந்தமாகவும் நீயூமராலஜி சம்பந்தமாகவும் அதிர்ஷ்டக்கல், நீயூமராலஜி ரகசியம், வாஸ்து ரகசியம்னு 3 புக்ஸ் எழுதி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, Raj TV, Vijay TV, Jaya TV, Madhura TV இந்த மாதிரி நிறைய சேனல்ல ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ராஜ் டிவி சார்பாக பாடலாசிரியர் திரு ப விஜய் சார் கிட்ட இருந்து என் கலை வித்தகர் அப்படிங்கிற ஒரு விருதும், நடிகர் திரு பாக்கியராஜ் சார் கிட்ட இருந்து வேந்தர் டிவி மூலமாக வாஸ்து சாம்ராட் அப்படிங்கிற ஒரு விருதும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவரை கௌரவிக்கும் விதமாக மாநில விருதும் vasthu expert அப்படிங்கிற ஒரு மாநில விருதும் வாங்கியிருக்காங்க. ஸோ இவரோட சேவை, இவரோட நீயூமராலஜி சேவை பார்த்தீங்கன்னா 1993 இருந்து லட்சக்கணக்கான பல மக்களுக்கு வந்து வாஸ்து நீயூமராலஜி மூளை கலை மூலமாக நிறைய பேருக்கு அதிர்ஷ்டசாலி ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம சேனலுக்கு இப்போதைக்கு வந்திருக்காங்க. நீயூமராலஜி மூலமாகவும் வாஸ்து மூலமாகவும் நாம நிறைய கொஸ்டின்ஸ் நான் வச்சிருக்கேன் சார் கிட்ட. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கேட்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு வந்திருக்கனால அவங்கள welcome பண்ணிக்கலாம். Welcome sir.
வணக்கம் மேடம்.
சார், இந்த வாஸ்து நீயூமராலஜி மூலமா நிறைய பேர் இந்த அதிர்ஷ்டக்கல் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல் வந்து எப்படி அணியணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் அணிகிறதுல வந்து பல மெத்தட் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மோதிரமாக அணிகிறோம், டாலரில் போட்டுக்கிறோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கைகள்லையும் இடுப்புலையும் அணியிறது வந்து பார்த்தீங்கன்னா பழக்கங்கள் இருக்குது, அந்த ரத்னங்கள் அணியிறது அப்படின்னு. பொதுவாக வந்து ரத்ன பரீட்சை அப்படின்ற நூலில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்னங்கள் அணியிறதுக்கான முறைகள் வந்து நிறைய சொல்லப்படுது. என்ன மெத்தடில் அணிஞ்சா நிறைய பலன்கள் வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்னங்களை வந்து வாங்குறதே ஒரு மற்ற கடைச்சரக்குகள் வாங்குற மாதிரி வாங்கி விற்கிறதுன்றது வந்து நல்லதில்லை. ஏன்னா வந்து இந்த ஸ்டோன்ஸுக்கு வந்து ஒருத்தரோட நெகட்டிவ் எனர்ஜியோ பாசிட்டிவ் எனர்ஜியோ ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு சாதாரண கல் கிடையாது. இது ஜெம்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மாறுபட்டது. அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள தீய எனர்ஜியை வந்து ரெட்டிஃபை பண்றதுக்கு, அதை விளக்குறதுக்கு அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட்ஸ் வந்து அன்னைக்கு அந்த ரத்ன பரீட்சை நூல்லே சொல்லப்படுது. அதுக்கு வந்து பஞ்ச ஜல சுத்தின்னு பேர். ஏன்னா அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில இருந்து தோண்டி எடுப்பாங்க, கட் பண்றது ஒருத்தரா இருக்கும், பாலிஷ் பண்றது ஒருத்தரா இருக்கும், விற்கிறது ஒருத்தரா இருக்கும், பல பேர் கை போய் வருது.
கண்டிப்பா சார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஏழரை நடக்கும், அஷ்டமத்து சனி நடக்கும், இன்னொருத்தருக்கு வந்து சனதிசை நடக்கும். அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி பூரா அதில் இருக்கும். அப்போ அதை சுத்தப்படுத்துறதுக்கு தான் பஞ்ச ஜல சுத்தி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரத்னத்துக்கும் ஒவ்வொரு மெத்தட் சொல்லப்படுது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நெல் நீரில் வந்து பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன் இல்லை முத்தெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கணும் பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியிலிருந்து பாசிட்டிவான எனர்ஜியை ரிசீவ் பண்ணும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரியது, நெல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய தானியம். அதை வச்சு அவன் பௌர்ணமி நிலவு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மூணோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக ரிசீவ் பண்ணும். அப்போ அன்னைக்கு அந்த நைட்டு ஃபுல்லாக வச்சிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அந்த கெட்டது போய் நல்லதை ரிசீவ் பண்ணும்.
Okay sir.
அப்படி ஒன்னொன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரத்தனத்துக்கும் ஒரு மெத்தட் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமேதகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பசுவோட சிறுநீர்ல வச்சிருக்கணும், போட்டு வச்சிருக்கணும் நைட்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ரத்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்தி ஊட்டப்படுது, பிராண பிரதிஷ்டை மாதிரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமை அதுக்கு வந்து கூடுது. அப்போ அந்த மாதிரி வலிமையை கூட்டணும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சஜல சுத்தி பண்ணிட்டு இந்த மாதிரி என்ன மெத்தட்ல அதுக்கு எனர்ஜைசிங் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு ரத்ன பீஜம் அப்படின்னு மந்திரங்கள் இருக்கு. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குருவுக்கு ஒரு காயத்ரி இருக்கும், சூரியனுக்கு ஒரு காயத்ரி இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காயத்ரி மந்திரங்கள் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ரத்னங்களுக்கு அதோட சக்தியை வீரியத்தை கூட்டுறதுக்கு ரத்ன பீஜ மந்திரங்கள் இருக்கு. அதை ஒரு 1008 அதில் மினிமம் வந்து ஒரு 108 சொல்லி வச்சோம்னா அந்த ரத்னங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து கூடுதலா இருக்கும். அப்ப அந்த மாதிரி ரத்னங்களை தான் அணிஞ்சா நீங்க முழு பலன் வந்து பெற முடியும். அடுத்ததை நீங்க மோதிரத்துல போடும்போது ஒளிப்பட்டு நம்ம உடம்புல அது கிராஸ் பண்ணி பட்டு நாடி நரம்புகள் வழியா போய் உங்களுக்கு வேலை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகும். நீங்க டாலர்ல போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அது சக்கரா லைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல கூடுதலான பலனை பெற முடியும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் வேலை செய்யறது இந்த குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சிக்குழின்னு சொல்லுவோம். ஒரு 1 இயர் வரைக்கும் இந்த உச்சிக்குழி மூடாம இருக்கும் இந்த இடத்துல, அதுதான் உச்சிக்குழின்னு சொல்றது.
Okay. ஓ ஆமாம் சார், கண்டிப்பா.
அதுதான் உங்களுக்கு டவர். இப்ப மாடியில உங்க வீட்டு மாடியில ஒரு டவர் இருக்குன்னா அதுதான் ரிசீவ் பண்ணி கீழே வந்து உங்களுக்கு டிவியில வந்து பிக்சர் தெரியுது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த உச்சிக்குழி வழியா தான் கிரகங்களோட ஈர்ப்பு ரிசீவ் ஆகி 7 சக்கரா தான் 7 கிரகங்களா ஆக்டிவேட் ஆகி வேலை செய்யுது.
9 கிரகமே சார் என்ன 7 கிரகம் சொல்றாங்கன்னு சிலருக்கு கேள்விகள் இருக்கும். ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் சொல்லுவோம். ராசி கட்டத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கு வீடு இல்லை, வீடு கொடுக்க மாட்டோம். அப்ப 7 கிரகங்களை தான் எடுத்துக்கிறோம். அப்ப அந்த 7 கிரகங்கள் தான் 7 சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா, சகசிரகாரம். இது 7 கிரகங்களை இந்த 7 சக்கரா வந்து ஆக்டிவேட் பண்ணி ஈர்ப்பாற்றல் அண்ட் எதிர்ப்பாற்றலை உண்டு பண்ணுது. அப்ப ஈர்ப்பாற்றல் உண்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வசியம் ஏற்படுது. எல்லாரும் நீங்க விரும்பப்படுற ஒரு நபரா இருக்கீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு பல பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து வெற்றிகள் எளிமையா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பாற்றல்ல செயல்படும் போது தான் நெகட்டிவ் ஆகுது. அப்ப இந்த ரத்னங்களை வந்து நம்ம அணியும் போது அந்த சக்கரா லைன் அணியும் போது கூடுதல் பலன் கிடைக்கும். அப்ப கழுத்துல டாலரா போடலாம், இடுப்புல டாலரா போடலாம். இதுல ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இடது இடுப்புல போடுறதுக்கும் வலது இடுப்புல போடுறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நம்ம மூச்சுல வந்து சூரியகலை சந்திரகலைன்னுவோம். வலது பக்கம் ஓடக்கூடிய சூரியக்கலை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்டிவேட் பண்ணும். இந்த சந்திரக்கலை இடது பக்கம் ஓடுது, அது வந்து பாத்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணும். அப்ப உங்களுக்கு ஒரு கெட்ட கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும்னா இடது இடுப்புல நீங்க டாலரா ரத்னங்களை போட்டுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன்கள் தரும், கெட்டது பூரா குறையும். இப்போ ஒருத்தருக்கு 7.5 நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது அப்படின்னா சனியை வந்து டீஆக்டிவேட் பண்ணணும். உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணணும்னா உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க வேண்டிய கிரகத்துக்குரியதை வலது இடுப்புல போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியக்கலை ஓட்டத்தினால அது வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகி நன்மை செய்யும். இதுல இந்த மெட்டல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குருவோட ரத்னம் அப்படின்னா கோல்டுல போடலாம். சுக்கிரனோட மத்திரம், அதாவது சுக்கிரனோட ரத்னத்தை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியில போட்டுக்கலாம். காமனா வந்து காப்பர்ல போடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமிரத்துக்கு வந்து ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கு அந்த உலகத்துக்கு வந்து. அதனால அதை காலங்காலமா நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரோம். நம்ம மரபுப்படி நிறைய பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் கொடுக்கறது கூட தாமிரமா தான் இருக்கும். அந்த இதெல்லாம் பாத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது கூட நீங்க தாமிர பாத்திரங்கள்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை பெற முடியும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தாமிரத்துல நீங்க டாலரா செஞ்சு அந்த டீஆக்டிவேட்னா லெஃப்ட், ஆக்டிவேட்னா ரைட்ல நீங்க போடும்போது ஒரு அற்புதமான பூர்ண பலன்களை பெற முடியும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நீங்க பெற முடியும்.
அதிர்ஷ்டக்கல்ல இவ்வளவு விஷயம் இருக்குன்றது வந்து கண்டிப்பா சூப்பரா சொன்னீங்க சார்.
ஆமா.
மக்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
ம்
நீங்க ஸோ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் அந்த ஏஜ்னு வரும்போது நிறைய பேருக்கு தள்ளி போகுது இல்லைங்களா சார்?
ம் ம் ம்
ஸோ திருமணத்திற்கு வந்து பேர் ஒரு தடையா இருக்குமா?
ஓ,
ஸோ இந்த மாதிரி நியூமராலஜில வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்றது?
ரெமடி இருக்கா அப்படின்னு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தரோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிறந்த தேதிக்கு பொருத்தம் இல்லாம இருந்தாலே தடைகள் இருக்கும். பகை எண்கள்ல இருந்தாலும் இருக்கும். அதாவது 2, 4, 7, 8 வந்து பெயரங்கள் இருக்குது 100% தவறு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதிக்காரங்களுக்கு 9ல பேர் இருக்கிறது, இல்ல 3ஆம் தேதிக்காரங்களுக்கு 6ல இருக்குது, 6ஆம் தேதிக்காரங்களுக்கு 3ல இருக்கிறது. இந்த மாதிரி பகை எண்கள்ல இல்ல அவங்களுடைய ஜாதகத்துல வலுவிழந்த கிரகங்கள், பலமிழந்த கிரகங்கள், நெகட்டிவான கிரகங்கள்ல வந்து பெயர் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடைகள் இருக்கும். அது குறிப்பா திருமண தடை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடை வந்து நீங்கிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஜெமாலஜி படி நம்ம நல்லா ஸ்டோன்ஸ் போடலாம். அடுத்து சரியான பெயர்களை உங்களுடைய ஜாதகம், சோடியாக் சிஸ்டம், ரிட்ஜஸ் மூணையும் அனலைஸ் பண்ணி மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண தடைக்கு வந்து Numerology பெயர் தவறாக இருக்கிறது ஒரு காரணம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்துப்படி அமைப்புகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வாயவியம் அப்படின்றது வந்து சரியாக அமையலைனாலும் திருமண தடைகள் வரும் ஒரு வீட்டில். அடுத்து ஈசானியம், அதாவது சுபகாரியத்துக்கு. அப்போ வாயவியம் ஈசானியம் இது ரெண்டை சரியாக திருத்தினீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு திருமணம் நடந்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலலாம் லேடி ஹில் அப்படின்ற ஏரியா கர்நாடகாவில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பூஜா இன்டர்நேஷனல் அப்படின்ற ஹோட்டலுக்காக வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அப்புறம் அங்கேருந்து அங்கே அந்த ஏரியாவுக்கு லேடி ஹில் ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே பெரிய போஸ்டிங்ஸில் இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டாக்டராக இருக்காரு, அவங்க சிஸ்டரும் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க, இன்னொருத்தவங்களும் ஒரு மதிக்கத்தகுந்த பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. ஆனால் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா 34 வயது கடைசியே உள்ளவங்களே அவங்களே 34 வயசு கடந்தவங்க. அவர் மூத்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசு. ஆனால் திருமணம் மட்டும் நடக்கலை. அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, நல்ல வெல்த்தாக இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்கள பார்க்கும்போது அந்த பூஞ்சாவை வந்து நான் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு இடத்துக்காக போயிருந்தோம். அப்போ அவரோட நண்பர் தான் அவர். அப்போ வந்து அங்கே வந்து வந்திருந்தாங்க, 4 ஸ்கொயர் அப்படின்ற ஒரு இடம். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேயும் நாங்கள் வாஸ்துப்படி மாற்றங்கள் பண்ணிட்டு அங்கே லேடிகள் போயிருந்தோம். போகும்போது நான் பேசிட்டு போகும்போது சொன்னேன், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்குன்னா வாயவிய தோஷங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் அப்படியா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அப்புறம் நீங்கள் வாங்க எங்களுக்கு ரெமடி சொல்லுங்க அப்படின்னாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா அவங்க வீட்டில் வடக்கு வாயுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைவாசலே இருந்தது.
Okay sir.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாயுவியம் வளர்ந்துருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு பெரிய வெள்ளம் இருந்தது. அப்போ ஒரு தோஷம் இல்லை, பல தோஷங்கள் வந்து வாயுவிய தோஷங்கள் அந்த வீட்டில் இருந்தது. அப்போ அதை ஃபுல்லாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லினேன் நான். அதை வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு அவங்க வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க, சார் நாங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம், பக்காவாக இருக்குது அப்படின்னு. அந்த ஃபோன் வந்துட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உள்ளவருக்கு வந்து ஃபைனல் ஆயிடுச்சு மேரேஜ். அப்போ சொன்னார், அண்ணனுக்கு முடிக்காமல் எனக்கு வந்துருச்சு சார், நாங்கள் பண்ணலாமா என்னன்னு கேட்டாங்க. இல்லைங்க, உங்களுக்கு ஜாதக ரீதியும் ஒரு சப்போர்ட்டான டைமாக இருக்கலாம், அதனால் அண்ணனுக்கு இன்னும் காலதாமதப்படுத்த வேண்டியது, நீங்கள் முடிங்க அப்படின்னா. அடுத்து வந்து ஒரு 3 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவருக்கும் கிளிக் ஆயிடுச்சு. அடுத்து அவருக்கு அந்த அவங்க சிஸ்டர், அவங்க 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்குள்ளேயே வந்து திருமணம் நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாயுவிய தோஷங்கள் இருந்தாலும் திருமண தடைகள் இருக்கும். அப்போ வாயுவிய தோஷங்களை நீக்கிட்டு ஈசானியத்தை ஆக்டிவேட் பண்ணாலே வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மேரேஜ் வந்து முடிக்கலாம், திருமண தடைகள்ன்றதை தவிர்க்க முடியும். அதே போல நியூமராலஜியில பெயர்கள் தவறுதலா இருந்தாலும் அதையும் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து சுக்கிரன் தான் களத்திரகாரகன், அவர் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஸ்டோனை போடணும். அப்ப அந்த 3 விஷயங்களையும் கடைபிடிக்கும் போது நீங்க விரும்புற மாதிரி நல்ல திருமண வாழ்க்கை வந்து சக்சஸ்ஃபுல்லா அமையும்.
SR பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, சின்ன குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎன் புகழ்பெற்ற பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 2531993, cell 9842152064. SR பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, சின்ன குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎன் புகழ்பெற்ற பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 2531993, cell 9842152064.
Okay sir, பேர்களை பற்றி சொன்னீங்க. சார், இப்போ பிறந்த குழந்தைக்கு வந்து நியூமராலஜி மூலமா எந்த மாதிரி பேர் வைக்கலாம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது அப்படின்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த நட்சத்திரம் ஒரு எழுத்துல பேர் ஆரம்பிக்கிறது மட்டும் பத்தாது. கரெக்டாக அவங்களுடைய பிறந்த தேதி டோட்டல் நம்பரை அனலைஸ் பண்ணிட்டு எந்த கிரகம் வலிமைன்னு பார்க்கறதுக்கு ஜாதகம் சோடியாக் சிஸ்டத்தை அனலைஸ் பண்ணி நல்ல எண்களை தேர்வு பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 41ஆம் நம்பர் அப்படின்னா அந்த 41 எப்படி பிரிக்க போகிறோம், 3 + 38 இல்லை 4 + 37 அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்ஷியல்ன்றது தனி ஒலி, பெயர்ன்றது இணைந்தொலி. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஷியலோட சேர்த்து கூப்பிட போறதில்ல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுதும்போது இன்ஷியலோட எழுதுவோம், கூப்பிடும்போது தனியாக உள்ள அந்த இணைந்தொலி மட்டும் தான் கூப்பிடுவோம். அப்போ அந்த பெயரும் நல்லா இருக்கணும், அந்த இன்ஷியல் சேர்ந்து வர்ற மொத்த பெயரும் நல்லா இருக்கணும், அடுத்து pronology நல்லா இருக்கணும், பீக் சவுண்ட்ஸ் நல்லா இருக்கணும். அப்போ அந்த மாதிரி கரெக்டாக அனலைஸ் பண்ணி பண்ணோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நல்ல பலன் தரும். அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி தான் ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோன்னா பேர் வைக்கிறதுன்றது வேற. சிலருக்கு குழந்தை பேரே தடையா இருக்கும்.
ஓ
குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூமராலஜி வாஸ்து வந்து காரணம் இருக்கு. கிழக்கு அப்படின்றது வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல ஈசானியம். அப்போ அந்த வடகிழக்குலேயோ கிழக்குலேயோ வந்து குறைகள் இருந்தாலும் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும். கிழக்கு அடைபட்டு முழுக்க இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ள வந்து சூரிய ஒளியே வராது. அந்த மாதிரி உள்ள வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள், ஆண் வாரிசுகள் இல்லை வாரிசுகளை தடைபடுறதுக்கானது நடக்கும். ஈசானிய வெட்டு இல்லை ஈசானியம் வந்து பால் படுற மாதிரி விஷயங்களை செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா அங்கே வந்து குழந்தை பேருன்றது வந்து தடையா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈசானியத்தை சரியா திருத்தி கிழக்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வாஸ்துப்படி அமைச்சோம்னா அப்போ வாஸ்து நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். அதே போல பெயர்களையும் நல்ல எண்களில் வைக்கணும். அதாவது தம்பதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடான பேர் இருந்தாலும் வந்து அந்த குழந்தைகள் வந்து தள்ளிட்டே போகும். அப்போ அதை கரெக்டாக செய்யணும்.
ஓகே
அடுத்து வந்து புத்திரகாரகன் அப்படின்னா குரு, அவர் வந்து வியாழன். அப்ப அவரை ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அவருக்கான ஸ்டோன்ஸ் போடணும். அடுத்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம். அப்ப அந்த புத்திரஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் இருக்கு, இல்லை எந்த கிரகம் அந்த வீட்டுக்குரிய கிரகமோ அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ற மாதிரி விஷயங்களை செஞ்சோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பேரு கொடுக்க முடியும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தான் பண்ணணும். இந்த குழந்தை பேருக்கு மட்டும் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே கரெக்டாக பொருத்தமான எண்களை பேர் அமைக்கும் போது கண்டிப்பா நல்ல குழந்தைகளை அவங்கள பெற்றெடுக்க முடியும்.
Okay sir.
அதுல நல்ல பேர் அமைச்சாங்கன்னா அந்த குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கை நல்லா அமையும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷனுக்கு ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 போய் கொடுக்குறாங்க ஒரு பேசிக் அட்மிஷனுக்கே. அடுத்து ஒவ்வொரு இதுக்கும் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹையாக இருக்குது. ஆனால் பேர் வைக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக கொடுக்கக்கூடிய ஃபீஸ் ரொம்ப சொற்பம். அப்படின்போது அதுக்காக சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவா அவ்வளவான்ட்டு மலைச்சிட்டு இருக்கிறதுலாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்காம குழந்தைக்கு தலையெழுத்துன்றது பேரெழுத்து, அதனால கரெக்டாக ஒரு தடவை வச்சிருங்க. அப்புறம் இடையில பேர் மாற்றிட்டு கெசட் பப்ளிகேஷன் கொடுத்துட்டு சர்டிஃபிகேட்ல மாற்றிட்டு அதெல்லாம் வந்து நமக்கு வந்து டைம் வேஸ்ட் தான். அதனால கரெக்டாக அனலைஸ் பண்ணி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். அதனால பெயர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து வைங்க. அதாவது உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெயர் சரியில்லாதனாலே புகழடையாம பெரிய வெற்றி அடையாதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால பெயர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ஒரு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபம் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து நிக்கோலா டெஸ்லா அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கு போயிட்டு வந்தாங்க. நம்ம செய்தித்தாளெல்லாம் நம்ம படிச்சிருப்போம்.
Okay sir.
அந்த நிக்கோலா டெஸ்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் அப்படின்ற அந்த பேரு நிக்கோலா டெஸ்லானா ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏன்னா எடிஷனை ரொம்ப பேருக்கு தெரியும், பல்பை கண்டுபிடிச்சாரு அப்படின்றதுனால அவரை வந்து எடிஷனை ரொம்ப பேருக்கு தெரியும். தாமஸ் ஆல்வா எடிஷன் அவரோட ஃபுல் நேம். அந்த ஃபுல் நேம் வந்து கூட்டி பார்த்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 60 வரும், 60ஆம் நம்பர் வரும். தாமஸ் ஆல்வா எடிஷனா எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும்.
Okay sir. கண்டிப்பா.
ஆனால் வந்து நிக்கோலா டெஸ்லா உங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
இல்லை சார், தெரியும்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா வந்து பார்த்தீங்கன்னா எடிஷன்ட்ட வந்து அவர் ஜாயின் பண்ணவர், அவர்கிட்ட வந்து இருந்தார். ஆனால் அவருக்கு அப்புறம் கருத்து முரண்பாடாகி வெளியில் வந்தவர். 300க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சவர். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ டிவி யார் கண்டுபிடிச்சாருன்னா ஜேஎல் பேர்டுன்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஏன்னா டெய்லி டிவி பார்க்கறதுனால தெரியும். ஆனால் ரிமோட் யார் கண்டுபிடிச்சாங்கன்னா தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா தான் ரிமோட்டை கண்டுபிடிச்சவர். அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் யார் கையில் இருக்கிறதோ அவர் கையில் அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ரிமோட் யார் கையில் இருக்கோ அவங்ககிட்ட தான் இன்னைக்கு அதிகாரம் இருக்குன்றது இன்னைக்கு வீட்டில் நம்ம நடைமுறையில பார்க்கலாம். அதுபோது அந்த ரிமோட்டை கண்டுபிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா தான். ஆனா அந்த நிக்கோலா டெஸ்லாவை ஏன் தெரியல, எடிசனை தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே நீங்க, இவரை ஏன் தெரியலைன்னா ஆல்பா, அதாவது தாமஸ் ஆல்வா எடிசனோட நம்பர் வந்து 60, 60 சுக்கிரன். அதனால அவர் உலக புகழ் அடைஞ்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு ரிமோட்டை கையில வச்சிருக்கோம். ஆனா அவர் பேரு நிக்கோலா டெஸ்லாவோட பேர் வந்து புகழடையாத காரணம் அவரோட பேரை கூட்டி பாருங்க, பலவீனமான எண்ணில் இருக்கு, 4ஆம் நம்பர்ல இருக்கு. அப்ப ராகுல இருக்கிறதுனால 300 கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து உலக அளவுல ஃபேமஸ் ஆகல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மின்சாரத்தை வந்து நேச்சர் எனர்ஜில இருந்து, மின்னல்ல இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சவர் நிக்கோலா டெஸ்லா தான். 300க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் இருக்கு. இப்ப மோடி போனாங்க அப்படின்னா அங்க வந்து அவங்க எதுக்காக போனாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பவர்ல வந்து கார் ஓட்டுறது வந்து கண்டுபிடிச்சு, அந்த ஏற்கனவே அவர் சொன்னது டெஸ்லா கண்டுபிடிச்சது, அதை வந்து நமக்கு அப்ளை பண்றது எப்படி அப்படின்றதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த இதை ப்ராடக்டை நம்ம கொண்டு வர்றதுக்கு தான் சார் வந்து மோடி சார் வந்து போய் பார்த்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, ஏற்கனவே வந்து மின்சார கார்லாம் இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி நேரம் சார்ஜ் ஏற்றுனாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஓடும். பைக் கூட இருக்கு இல்லைங்களா, வந்திருக்கு, நம்மளாம் ஓட்டி பார்த்துருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள கார் அவர் கண்டுபிடிச்சிருக்கிற அந்த பழைய கண்டுபிடிப்பு அவரோட மெத்தடை வச்சு ஃபாலோ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் சார்ஜ் போட்டால் போதும், 24 மணி நேரம் ஓட்டலாம். அடுத்து பழைய கார் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை யூஸ் பண்ணக்கூடிய வாகனங்கள் வந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகல. இப்போ இவங்க அப்ளை பண்ணியிருக்கிறது அந்த நிக்கோலா டெஸ்லாவோட அப்ளை பண்ணி பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா 240 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும். அப்போ இவ்வளவு கண்டுபிடிப்புகளை செய்த இன்னைக்கு நம்ம அன்றாட நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெரிய விஷயங்களை செஞ்ச இந்த நிக்கோலா டெஸ்லா தெரியாததற்கு அறியப்படாததுக்கு காரணம் அவருடைய பெயர். அதுக்கு தான் சொல்ல வர்றேன், இவ்வளவு சுத்தி வந்திருக்கேன் நான். அதனால இன்னைக்கு வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து தெரியறதுக்கு காரணம் 6, இவர் தெரியப்படாததுக்கு காரணம் 4. அதனால உங்க குழந்தைகளுக்கு நல்ல வலிமையான பெயரங்கள்ல பெயர் வைக்க வேண்டியது அவசியம்.
இவ்வளவு நேரமா நம்ம சபரி தொலைக்காட்சியில வந்த வாஸ்து நியூமராலஜியை பத்தி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து சாரோட டைமை நிறைய ஒதுக்கி நம்மளோட ஷோ வந்து ரொம்ப அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரமா நம்ம வாஸ்து நியூமராலஜியோட நிபுணர், பிரபல நிபுணர் திரு எஸ் ராம சிவனேசன் சார் அவர்கள் வந்து நியூமராலஜியை பத்தியும் வாஸ்துவை பத்தியும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா உங்களுக்கு நிறைய வாஸ்துவை பத்தியும் நியூமராலஜியை பத்தியும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சபரி தொலைக்காட்சியில கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கு சாரோட நம்பர். ஸோ நிறைய டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சாருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ வாஸ்து பத்தியும் Numerology பத்தியும் நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க வந்து நம்ம சபரி தொலைக்காட்சி மூலமா தெரிஞ்சிருப்பீங்க. சார், இப்போ வந்து வாஸ்துவை பத்தி சொல்லிட்டீங்க, Numerology பத்தி சொல்லிட்டீங்க. ஸோ கடைசியா நம்ம மக்களுக்கு வந்து என்ன சொல்ல வரீங்கன்றதை சொல்லுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து Numerology படி நல்ல பெயர்களை அனலைஸ் பண்ணி வைங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர்களில் குறை இருந்தால் கூட அதை வந்து திருத்தி எப்போ வேணாலும் நீங்கள் நினச்சா மாற்றிக்கலாம். அந்த மாதிரி மாற்றிக்கங்க. தொழில்களுக்கெல்லாம் நல்ல அற்புதமான Numerology படி பெயர்களை வைங்க. அப்போ தான் தொழில் பெரிய அளவில் வெற்றிகள் பெறும். புதிய மனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் செலக்ட் பண்ணும்போது என்கிட்ட வாங்க, நல்ல மனைகளை உங்களுக்கு செலக்ட் பண்ணி தர்றேன். பிளான் நானே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். பழைய வீடுகளில் குறை இருந்தால் கூட திருத்திக்கலாம். ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பிளேஸ் வியாபார நிலையங்களாக இருக்கணும், எது வேணாலும் வாஸ்துப்படி திருத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல தொழில் வந்து நல்ல வெற்றிகரமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Numerology வாஸ்துக்கலையை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறணும். உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நல்ல வெற்றியும் அமைதியும் ஆனந்தத்தை தரட்டும். நன்றி, வணக்கம்.
SR பிரபல Numerology வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, செல்ல குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎம் புகழ்பெற்ற பிரபல Numerology வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 4531993, cell 9842152064.
SR பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். வாஸ்துப்படி துல்லியமாக பிளான் போட, வீடுகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, தொழிற்சாலைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, கடைகளை வாஸ்துப்படி மாற்றி செல்வ வளம் பெற, சின்ன குழந்தைகளுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, தொழிலுக்கு பெயர் அமைக்க மாற்றம் செய்ய, Raj TV, Vijay TV, Jaya TV, Pothigai TV மற்றும் சிடிஎன் புகழ்பெற்ற பிரபல நியூமராலஜி வாஸ்து நிபுணர் எஸ் ராமசிவனேசன். MIG 313, 80 road, Annanagar, Madurai 20. Phone 4531993, cell 9842152064.